Hi everyone. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இலங்கையில் நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச வந்து கைது செய்யப்படலாம். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வந்துட்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச வந்து பதவிக்கு கொண்டு வரதுக்காக இலங்கையினுடைய புலனாய்வுத்துறை வந்துட்டு என்ன செய்து அந்த குண்டு தாக்குதல் நடத்தி இருக்குது. சோ அந்த அடிப்படையில வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் பிரதானியாக இருந்த புலனாய்வுத்துறையுடைய பிரதானியாக இருந்த சுரேஷ் சாலை என்பவரும் அதே போல கோட்டாபய ராஜபக்சவுக்கும் எதிராகத்தான் இப்பொழுது என்ன செய்யப்படும் சொன்னா அந்த விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு மிக முக்கியமான விஷயம் ஒன்றை பிவித்துரு ஹெல உரிமையினுடைய தலைவரும் அதே போல முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில இன்றைய தினம் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து என்ன செய்யணும்னா சொல்லியிருக்கிறார். இந்த இலங்கையில் நடந்த இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்றது இன்றைக்கு வரைக்கும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு சென்சிட்டிவான விஷயமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயம். சோ இந்த விடயத்துல வந்துட்டு தற்போது வந்துட்டு அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சே இந்த விடயத்துல பிரேம் பண்ணுவதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்குது என்ற ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு அரசாங்கத்துக்கு எதிராக இன்றைய தினம் முன்னாள் அமைச்சரால வந்து என்ன செய்யப்பட்டா செய்யப்பட்டிருக்குது. குறித்த அந்த ஊடக சந்திப்புல முன்னாள் அமைச்சரால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் அதே போல தற்பொழுது அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா இந்த விடயம் தொடர்பாக என்ன செய்தார் அமைச்சர் வந்து முன் வச்சிருக்கிறாரு. சோ அந்த விடயங்களை என்னென்ன விஷயங்கள் அது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களை நாங்க இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். சோ தொடர்ச்சியா என்ன செய்யுங்கடா கண்டிப்பா வீடியோ முழுமையா பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா எங்க சேனலுக்கு முதன் முதலா நீங்க வந்து வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை என்ன செய்யுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. சோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்றது இருநூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட உயிர்களை என்ன செய்யுதுன்னு சொன்னா பழி வாங்கி இருந்தது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா பல நூற்றுக்கணக்கானவர்கள் அதனால வந்துட்டு பாதிக்கப்பட்டிருந்தாங்க, காயப்பட்டிருந்தாங்க. இந்த குண்டு தாக்குதல் தொடர்பாக இன்றைய தினம் ஊடகவியலாளருக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. அதாவது பாத்தீங்கன்னா தற்போதைய அரசாங்கம் வந்துட்டு ஆட்சிக்கு வரும்போது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரிகள் நாங்கள் சட்டத்துக்கு முன்னுக்கு கொண்டு வருவோம், அவர்களுக்கு வந்துட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதனால நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்ற வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கித்தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா தற்போது அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் என்ன செய்யுதுன்னு சொன்னா அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்துல தற்போது அது சம்பந்தப்பட்டவர்கள் அதுக்கு பொறுப்பானவர்கள் அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்துல இருக்கின்ற போது அதுல இருந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஏற்கனவே இதனுடைய சூத்திரதாரிகளை அடையாளம் காணப்பட்டவர்கள் அல்லது குற்றச்சாட்டு உள்ளவர்களை காப்பாற்றும் விதமாக புதிய மாஸ்டர் மைண்டுகளை அடையாளப்படுத்துற அல்லது சோதனை செய்கின்ற பல்வேறு விடயங்களை வந்துட்டு அரசாங்கம் செய்வதாக அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை வந்து என்ன முன் வச்சிருக்கிறார். ஆனா அவருடைய குற்றச்சாட்டுகள்ல அரசாங்கத்தின் மீது முன்வைச்ச எந்த விதமான குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் எந்த விதமான ஆதாரங்களை சொல்லாமத்தான் இந்த குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அந்த விடயம் அவர் மேலதிகமான சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அரசாங்கம் வந்துட்டு பாத்தீங்கன்னா தற்போது வந்துட்டு மக்களை வந்துட்டு பிழையான முறையில திசை திருப்புறாங்க, பிழையான முறையில என்ன செய்யணும் வழி நடத்துறாங்க. ஏன்னு சொன்னா அரச நிர்வாகங்கள்ல தற்போது அது தொடர்பானவர்கள் இருக்கின்ற நேரத்துல அவங்கள விட்டுட்டு வந்துட்டு புதிய மாஸ்டர் மைண்ட் இவங்க தான் இந்த குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரிகள் சொல்லி அடையாளம் காட்டும் விதமாக அரசாங்கம் நடந்து கொண்டிருக்குது. அதிலும் குறிப்பாக பாத்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச, அதே போல முன்னாள் புலனாய்வுத்துறையினுடைய பிரதானியாக இருந்த சுரேஷ் சாலை என்பவர்களை இந்த விடயத்துல பிரேம் பண்ணும் விதமாக அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிற விடயம் நடந்து கொண்டிருக்கிறாங்க என்று சொல்லி அரசாங்கத்தின் மீது ஒரு பாரிய குற்றச்சாட்டு என்ன செய்யறாங்கன்னா முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குண்டு தாக்குதல் பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சே முன்னாள் ஜனாதிபதியை வந்துட்டு பதவிக்கு கொண்டு வாரத்துக்காக இது வந்து இலங்கையுடைய புலனாய்வுத்துறையாலே முன்னெடுக்கப்பட்டது என்ற வகையிலான குற்றச்சாட்டுகளை அல்லது அந்த மாதிரியான ஒரு புதிய ஒரு கதை ஒன்று என்ன செய்த அரசாங்கம் சொல்லுவதாகவும் என்ன செய்யறான்னு சொன்னா உதய கம்மன்பில தன்னுடைய ஊடக சந்திப்புல வந்து இன்றைய தினம் தெரிவிச்சிருந்தார். அதே போல தன்னுடைய குற்றச்சாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவர் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த யூகேனுடைய பேஸ்டாக இரு யூகே பேஸ்டாக இருக்கின்ற சேனல் ஃபோர் தொலைக்காட்சியில வந்துட்டு இந்த அசாத் மௌலானா என்பவர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக வெளியிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் முன்னாள் நீதியரசர் ஒருவரையும் அதே போல பாத்தீங்கன்னா முன்னாள் ஏர்போர்ஸ் கமாண்டர் அதே போல ஜனாதிபதி சட்டத்தரணி ஆகிய மூவர் அடங்கிய ஒரு குழு ஒன்று இந்த இந்த சேனல் ஃபோர் தொலைக்காட்சியில வெளியிடப்பட்ட இந்த டாக்குமெண்ட் தொடர்பாக அதுக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டாக்குமெண்ட்ரியில வந்து விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அதை அந்த குழு வந்துட்டு நிராகரிச்சிருந்த விடயங்களை சுட்டிக்காட்டி, ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா தற்போதைய அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த குழுவினுடைய அறிக்கையை புறந்தள்ளி போட்டு என்ன செய்யுதுன்னு சொன்னா சுரேஷ் சாலையும் அதே போல முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவையும் டார்கெட் பண்ணும் விதமாக அவங்க செயற்பட்டு வராங்க என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். அதே போல பாத்தீங்கன்னா இந்த தொலைக்காட்சி சேனலுக்கு பேட்டி அளிச்சிருந்த அசாத் மௌலானா என்றவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் பல்வேறு மோசடிகளையும் சம்பந்தப்பட்ட ஒருவர். சோ அவரை வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா தற்போது வந்துட்டு இந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக சாட்சியங்களை அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை எடுக்கிறதுக்காக திரும்பவும் நாட்டுக்கு அரசாங்கம் கொண்டு வரதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. இது வந்துட்டு கடுமையான பிழையான விடயம். இது வந்துட்டு அரசாங்கம் வேண்டுமென்றே இப்படியான விடயங்களை புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும் முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராகவும் செய்து கொண்டிருக்குது. சோ உண்மையான இது தொடர்பான பொறுப்புள்ளவர்கள் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகத்துல இருக்கும் போது அதை மறைக்கிற விதமாக அரசாங்கம் இப்படியாக தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு குற்றச்சாட்டை என்ன செய்யறாங்கன்னா சொல்லியிருந்தாரு. அதே போல பாத்தீங்கன்னா அரசாங்கம் இந்த அசாத் மௌலானாக்கு இருக்கின்ற பிரயாண தடைகளை வந்துட்டு நீக்கி இருக்கிறாங்க. சோ இந்த விடயங்கள் அதே போல அவரை இலங்கை கொண்டு வர நேரத்தில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் வந்து முழுமையாக என்ன செய்யப்படும் சொன்னா இல்லாமலாக்கப்பட்டு பிரதானிகள், அதாவது புலனாய்வுத்துறை பிரதானிகளுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்களை அவற்றிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்து வருகின்ற விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதே போல இந்த அரசாங்கத்தினுடைய இந்த சூழ்ச்சி, இந்த இவ குறித்த சுரேஷ் சாலை, அதே போல பாத்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிரான இந்த அரசாங்கத்தினுடைய சூழ்ச்சிக்கு மிக முக்கியமான விட்னஸாக இருக்கிற இந்த அசாத் மௌலானாவுடைய பயணத்தடையை நீக்கினது தொடர்பாகவும் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான இந்த கதையை வந்துட்டு இவங்க திசை திருப்புற விதமாக நடக்கிற விதமாகவும் இந்த அமைச்சர் வந்து முன்னாள் அமைச்சர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, போலீஸ் ஊடக பேச்சாளர் அதே போல குறித்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் கிட்ட தான் வந்து எட்டு கேள்விகளை அல்லது எட்டு விடயங்களை தான் முன்வைக்கிறேன், இது தொடர்பாக இமீடியட்டாக வந்து என்ன செய்யணும், அவங்க நடவடிக்கை எடுக்கணும், அது தொடர்பாக அவங்க உடனடியாக இது சம்பந்தமாக பொறுப்பு கூறணும், இது தொடர்பாக அவங்க இதை கிளியர் பண்ணணும் என்ற விஷயங்களை என்ன செய்யறாங்க அவர் வந்துட்டு தன்னுடைய ஊடக சந்திப்பில் என்ன சொல்லியிருக்கிறாரு. ஆனா இப்படியாக அவர் சொன்ன எந்த விதமான விடயங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான ஆதாரங்களை முன்வைக்காமத்தான் அரசாங்க அரச நிர்வாகத்துல இருக்கிறவர்கள் தான் இதுக்கு பொறுப்பானவர்கள் என்ற வகையில் என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரு. அவரால் சொல்லப்பட்ட எந்த விதமான விடயங்களுக்கும் என்ன இல்லைன்னு சொன்னா எந்த விதமான ஆதாரங்களும் அவரால் முன்வைக்கப்படலை என்ற விஷயத்தை நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா விளங்கிக் கொள்ளணும். சோ இதான் நாங்க இந்த வீடியோல சுருக்கமா பார்க்க வந்த விஷயம். ஏற்கனவே ஈஸ்டர் தாக்குதல் என்ற விஷயம் பாத்தீங்கன்னா இலங்கையில வந்துட்டு பாத்தீங்கன்னா பல்வேறு உயிர்களை வந்துட்டு இழந்த பல்வேறு அரசியல் ரீதியான பல்வேறு பிரச்சனைகளை நாட்டுல வந்துட்டு பல்வேறு சமூகங்களுக்கான பிரச்சனை உண்டாக்கிய ஒரு பேசுபொருளாக இன்றைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்யப்படுதுன்னா நீதி பெற்றுக் கொடுக்கப்படாம என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா அது தொடர்பாக விடயங்கள் வந்துட்டு இன்றைக்கு முதல் மூடுதலாகத்தான் என்ன செய்யுது மக்கள்கிட்ட இருக்குது. சோ புதிய அரசாங்கத்தின் மீது மக்கள் ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் உண்மையான இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரிகளை அடையாளம் காட்டணும், அந்த அவர்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு முன் கொண்டு வரப்பட்டு அதற்குரிய தண்டனைகள் கொடுக்கப்படணும் என்ற விஷயத்தை என்ன செய்யறாங்கன்னா மக்கள் எதிர்பார்த்திருக்கிறாங்க. குறித்த விடயம் தொடர்பாக அரசாங்கத்தினுடைய விசாரணைகள், அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்ற விஷயங்கள் தொடர்பாகவும், அதே போல இந்த ஈஸ்டர் அட்டாக் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சமூகங்கள், அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பாதிக்கப்பட்ட நபர்கள், பல்வேறு நபர்கள் இதுல பாதிக்கப்பட்டிருந்தாங்க, பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. சோ அவர்கள் தொடர்பாகவும் அரசாங்கம் கட்டாயமாக என்ன செய்யணும்னு சொன்னா நீதியை பெற்றுக் கொடுக்கணும் என்ற விஷயம் தான் என்ன இலங்கை பிரஜையாக எல்லோருமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயமாக இந்த விடயத்தில் இருக்குது. சோ நாங்க அடுத்த வீடியோல இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.